இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று புதன்கிழமை, இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதரர்களே, இன்றைய நாளினுடைய நற்செய்தியில ஆண்டவர் பார்வையற்ற நபரை தொட்டு குணமாக்குகிறார். ஒரு ஊரில் இருக்கக்கூடிய குரு சீடர்களிடம் கேட்டாராம், விடியற் காலை அல்லது விடிந்து விட்டது என்று எப்படி புரிந்து கொள்வீர்கள் என்று கேட்க ஒரு சீடன் கூறினான், நம்ம பார்ப்பது மரமா விலங்கா என்று நாம் எப்போது தெளிவாக பார்க்கின்றோமோ அப்போது விடிந்து விட்டது என்று ஒருவர் கூற, மற்றவர் நம்ம பார்க்கக்கூடிய விலங்குகள் என்ன விலங்கு என்று அடையாளம் தெரிகின்றதே அப்போதுதான் விடிந்து விட்டது. இன்னொருவர் கூறினார், விலங்கிற்கும் மனிதனுக்கும் உள்ள அடையாளம் எப்போது தெரிகின்றதோ அப்போதுதான் விடிந்து விட்டது என்று. நான்காவது நபர் கூறினார், எனக்கு எதிராக வரக்கூடிய மனிதன் என்னுடைய சகோதரன் சகோதரி என்று நான் எப்போது நினைக்கின்றேனோ அப்போதுதான் விடியல் பிறந்து விட்டது, விடிந்து விட்டது என்பது அர்த்தம் என்று கூறினார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுடைய நற்செய்தியில பார்வையற்ற நபரை ஆண்டவர் ஊருக்கு வெளியே அழைத்து சென்று உமிழ் நீரால் அவனுடைய கண்ணை தொடுகிறார். அவன் பார்க்கின்றான், மனிதர்கள் மரங்களைப் போல நடக்கின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, என்ன அர்த்தம்? இன்று மனிதனை மனிதனாக மதிப்பதில்லை. ஒரு சில நபர்கள் மட்டும்தான் மனிதர்கள், மற்றவர்களெல்லாம் இன்னும் மிருகத்திற்கு சமமாக கருதப்படுகிறார்கள். ஆங்காங்கே இன்னும் இந்த ஜாதி வன்கொடுமை நடந்து கொண்டுதானே இருக்கின்றது. என்னதான் நம்ம கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் மகனுக்கோ மகளுக்கோ பெண் பார்க்கின்ற போது என் ஜாதியில் பார்க்க வேண்டும், எனக்கு கீழ் இருக்கக்கூடிய நபர்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் பெண்ணாக மாப்பிள்ளையாக நான் பார்க்க விரும்பவில்லை என்று எத்தனை நபர்கள் பகிரங்கமாக பேசக்கூடிய அல்லது பகிரங்கமாக அந்த திருமண தகவல் மையத்தில் தன்னுடைய ஜாதியை குறிப்பிடுவது. பிரியமான சகோதர சொல்லி, இன்றைய நாளில் இன்னும் விடிந்து விட்டதா, விடியல் பிறந்து விட்டதா என்றால் அத்தனையும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது.
கிறிஸ்தவ மதத்தில் அத்தனை பேரும் சமம், ஒரே அப்பத்தில் ஒரே கிண்ணத்தில் பருகக்கூடிய அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகள், கர்த்தருடைய பிள்ளைகள் என்று பேசினாலும் பிரசங்கம் வைத்தாலும் கடைசியில் வருவது என்ன? அங்குதான் நிற்கின்றோம், யாராக இருந்தாலும். பிரியமான சகோதர சொல்லி, இந்த அருமையான இனிமையான நாளில் விடியல் வேண்டும். இன்றைக்கு ஒரு சில நபர்களுக்கு ஆன்மா இல்லை, அவர்களெல்லாம் மனிதர்களாக கருதப்படுவதில்லை, அவர்களெல்லாம் இந்த சமுதாயத்தில் இன்னும் அங்கீகரிக்கப்படவில்லை, இன்னும் ஒதுக்கப்பட்ட நிலையில, ஓரங்கட்டப்பட்ட நிலையில, தாழ்த்தப்பட்ட நிலையில, இன்னும் இன்னும் அதிகமான பலதரப்பட்ட, அதுவும் இன்றைய அரசியல் சூழ்நிலையில இன்னும் 1000 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி செல்லக்கூடிய, இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு பின் செல்லக்கூடிய நபர்களாக இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சொல்லே, மனிதனை மனிதனாக பார்க்க வேண்டும். அந்த பார்வையற்ற நபர், மனிதர்களை நான் பார்க்கின்றேன், ஆனால் அவர்கள் மரங்களைப் போல தெரிகிறார்கள். அவர்களுக்கு உணர்வு இல்லை, அவர்களுக்கு மதிப்பு இல்லை, ஒரு அகிரணியைப் போல, ஒரு பொருளைப் போல காண்கின்றார்கள் என்று. பிரியமான சகோதர சொல்லே, அதற்கு பிறகு மீண்டும் ஆண்டவர் அவனை தொடுகிறார். இரண்டாவது முறை தொட்ட பிறகுதான் அவனுக்கு பார்வை கிடைக்கின்றது. இன்றைய காலகட்டத்தில் ஆண்டவர் நம்மை எத்தனை முறை தொட்டாலும், ஆண்டவர் நம்மை எத்தனை முறை நமக்கு காட்சி கொடுத்தாலும், ஆண்டவர் எத்தனை முறை நம்மோடு பேசினாலும், நம்முடைய அடிப்படை சித்தாந்தம், அடிப்படை அந்த வெறி, அடிப்படை அந்த சமூக அநீதி மாறுமா? மாற்றுவோமா? இணைந்து ஜெபிப்போம். பரலோகத்தந்தை இறைவா, அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும். எல்லோரும் சம நிகராக வாழ வேண்டும். சமத்துவத்தை படைக்க வேண்டும். சகோதரத்துவத்தை உருவாக்க வேண்டும். அப்படிப்பட்ட வல்லமையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதமாக எங்களுக்கு கொடுத்து, நாங்கள் அத்தனையும் கடந்தவர்களாக, நாங்கள் எல்லாரும் ஒரு தாய் பிள்ளைகள், ஒரு நாட்டினுடைய மக்கள் என்ற உணர்வு என்றுமே எங்களுடைய இரத்தத்தோடு இணைந்து ஓட கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.